Hello மக்களே, welcome to Chennai Astrology. இன்னைக்கு வீடியோவில் தனுசு லக்னம், சாஜிட்டேரியஸ் அசெண்டன்ட், ஸோ அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க பார்க்குறதுக்கு எப்படி இருப்பாங்க, அவங்களோட குணாதிசயங்கள்லாம் என்னென்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தனுசு லக்னக்காரங்க பார்க்கறதுக்கு அழகானவங்களாக இருப்பாங்க. They have an attractive face. அவங்க முகம் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அசெண்டன்ட் is your body, உங்கள் உடம்பு தான் வந்துட்டு லக்னம். ஸோ சாஜிட்டேரியஸ் அதாவது தனுசு இவங்க லக்னமாக வர்றதுனால, and it is lorded by Jupiter, Brihaspati. So அதிர்ஷ்ட ராசி இது. So ninth house means luck, fortune. Ninth sign is Sagittarius. அது வந்துட்டு இவங்களுக்கு அசெண்டண்ட்டாக வர்றதுனால இவங்களோட பாடி ஃபேஸ் வந்துட்டு they'll be very lucky. கொடுத்து வச்சாதான் வந்துட்டு அழகாக பிறக்க முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் அவங்களுக்கு. So they have an attractive face. Body வந்துட்டு நல்லா வெல் ப்ரொப்போர்ஷன்டு பாடியாக இருக்கும். இவங்களுக்கு நெத்தி வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்கும், ஏறு நெத்தியாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஃபோர்ஹெட் வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்கும். ஒரு சிலருக்கு குட்டியாக இருந்தாலும் ஹேர் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கும். They have a very beautiful hair. நெத்தி அழகாக இருக்கும், முகம் அழகாக இருக்கும்னு முன்னாடியே சொல்லிட்டேன். பற்களும் ரொம்ப அழகாக இருக்கும். They have a beautiful smile. எப்போதுமே பார்த்தா ப்ளசண்ட்டாக வந்து ஸ்மைல் பண்ணுவாங்க. பார்த்தா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாரையும் பார்த்தா ஹாப்பியாக வந்துட்டு குட் மார்னிங் குட் நைட்னு சொல்கிறவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னாலே நீங்கள் கெஸ் பண்ணலாம் அவங்க வந்து தனுசு லக்னக்காரங்க அப்படின்னு. மொத்தத்தில் they are an attractive personality. பார்த்தோன்னே ஒருத்தரை பிடிக்குது இல்லையா நமக்கு, சூப்பராக இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ அவங்களோட face, body, smile, teeth, hair, hair texture எல்லாமே சூப்பராக இருக்கும் இவங்களுக்கு. ஸோ அடிக்கடி இவங்களுக்கு நீஸில் பிரச்சனை வரலாம், முட்டியில் தொந்தரவுகள் அடிக்கடி வரலாம் ஒரு சில பேருக்கு. And they are very slim. பார்க்கறதுக்கு ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. எப்படி தான் அந்த ஃபிசிக்கை மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னே தெரியாது. ஸோ அந்தளவுக்கு ஒல்லியாக இருப்பாங்க. Few people exceptions, unless or until they have uh, planets on the ascendant. So ஒரு சில பேருக்கு லக்னத்திலே குரு இருந்தால் அவங்க வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வெயிட் போடுவாங்க. So there are exceptions, but most of them are slim. And இவங்க நடக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக பார்த்து நடப்பாங்க. முன்னாடியே சொல்லியிருந்தோம் இவங்களுக்கு நீஸில் பிரச்சனைகள் இருக்கலாம்னு சொல்லிட்டு.
மூட்டு வலி, மூட்டில் பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ நீஸெல்லாம் ரொம்ப பெண்ட் பண்ணி எந்த ஆக்டிவிட்டீஸும் பண்ண மாட்டாங்க. ஸோ நடக்கிறதும் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்து நடப்பாங்க. ரொம்ப அட்வென்ச்சரஸான பீப்புள். ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க. They like to travel a lot. எல்லா கண்ட்ரீஸும் விசிட் பண்ணணும்னு நினப்பாங்க. எல்லார் பற்றியும் தெரிஞ்சிக்கணும்னு நினப்பாங்க. So they keep travelling interstate or மற்ற கண்ட்ரீஸ்க்கு போகிறது, நார்த் இந்தியாவுக்கு போகிறது, மற்ற கல்ச்சரை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, மெயினாக adventurous sports, scuba diving, bungee jumping இதெல்லாம் ட்ரை பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. அட்வென்ச்சரஸாக என்னென்ன இருக்கோ எல்லா ரைடுமே போகணுன்னு நினைக்கிற ஒரு ஆள் தான் தனுசு லக்னம். அண்டு சும்மாலாம் உட்கார முடியாதுங்க இவங்களால், பேசாமலும் இருக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு யாராவது வேணும் பேச்சு துணைக்கு, பேசாமலாம் இவங்களால் இருக்கவே முடியாது. ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுறது, ஸ்டேஜில் பேசுறது, ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி டீச்சர்ஸ் முன்னாடி ஸ்டேஜில் பேசுகிறது ரொம்ப பயம் இல்லாமல் பேசுவாங்க. அதேமாதிரி கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸ் எதுனாலும் முன்னாடி போய் நின்று பார்ட்டிசிபேட் பண்ணுறது, இதெல்லாமே இவங்களுக்கு நேச்சுரலாகவே வரும். ஸோ அதனால் இவங்க என்ன ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, they can become a good speaker. இந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கிங், ஸ்டேஜ் ஸ்பீக்கிங், இந்த டெட்எக்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் இவங்க வந்துட்டு பெரிய ஸ்பீக்கராக வரலாம். யூடியூப் சேனல்லாம் ஆரம்பித்தாங்க அப்படின்னா ரொம்ப தைரியமாக போல்டாக அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்க கருத்துக்களை வந்து மக்கள் முன்னாடி வைக்கிறது, இது எல்லாமே வந்துட்டு இவங்களுக்கு ரொம்பவே நல்லா வரும். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச தனுசு லக்னக்காரங்க கிட்ட யார்கிட்டயாவது போய் கேட்டு பாருங்கள், ஸ்டேஜில் பேசியிருக்கியா, மைக்கை பிடிச்சி பேசியிருக்கியா அப்படின்னு கேட்டு பாருங்கள். Most of them would say yes. நிறைய பேர் வந்து நான் பண்ணியிருக்கேன், நான் தைரியமாக பேசுவேன், எனக்கு ஸ்டேஜ் ஃபியர்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டுட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். They'll be very wealthy. காசுள்ள பார்ட்டி தான் தனுசு லக்னம். பார்க்கவும் அழகாக இருப்பாங்க, பணமும் இருக்குது, குணமும் இருக்குது அப்படின்னா they are very very lucky people. So ரொம்ப சாமிங்கான ஒரு பர்சனாலிட்டி தான் தனுசு லக்னம். எவ்வளோ வெல்த், அதாவது எவ்வளோ பெரிய பணக்காரங்க அப்படின்றது மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸை வச்சு தான் சொல்ல முடியும். Overall they are wealthy people, there is no doubt about that. நல்லா படிச்சிருப்பாங்க, ரெண்டு மூணு டிகிரிலாம் முடிச்சிருப்பாங்க, சின்சியராக இருப்பாங்க, பண்ணுற வேலையில் சுத்தம் இருக்கும் இவங்கக்கிட்ட. And they are courageous too. தேவைன்னா முன்னாடி வந்து நின்று, ஒரு தப்பு நடக்குதுன்னா முன்னாடி வந்து நின்று எதிர்க்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியும் உங்களுக்கு இருக்குது. ஸோ எல்லா நல்ல குணங்களுமே இருக்கிறவங்க தான் இந்த தனுசு லக்னக்காரங்க. They are very calculative. ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் வரவு செலவு பார்த்து தான் பண்ணுவாங்க. இதில் கெயின்ஸ் எவ்வளோ, லாஸ் எவ்வளோ, இதை பண்ணுறதுனால எனக்கு என்ன லாபம் நஷ்டம், ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்து தான் ஒரு விஷயத்தில் இறங்குவாங்க.
பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணுற ஆளுங்களாக இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா variety of perfumes from lower to higher price அவங்களோட ஷெல்ஃபில் அடுக்கி அடுக்கி வச்சுருப்பாங்க. எல்லாத்தையுமே ஒவ்வொரு நாள் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்க அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணுன்னு நினப்பாங்க. அவங்க அப்பா அம்மாவை நல்லாவும் பார்த்துப்பாங்க. கல்யாணம் ஆன பிறகும் சரி, அவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும், அவங்க மேலே ரொம்ப பாசமாக ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக எப்போவுமே இருப்பாங்க தனுசு லக்னக்காரங்க. ஸோ அப்பா அம்மாவை எப்போவுமே விட்டு தர மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்துக்காகவும். ரொம்ப ஈஸி கோயிங், எல்லாத்தையுமே ஈஸியாக எடுத்துக்கிறது, வாழ்க்கையில் எல்லார்கிட்டேயும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகிறது, வாழ்க்கையை வாழ்கிறதுக்குன்னே பிறந்தவன் மாதிரி வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறது, இது எல்லாமே வந்து தனுசு லக்னக்காரங்க பண்ணுவாங்க. அண்ட் மோஸ்ட் ஆஃப் தம் பார்த்தீங்கன்னா சொந்த காலில் நிற்பாங்க. மெயினாக கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்களோட பார்ட்னரை நம்பிலாம் இருக்க மாட்டாங்க. ஹஸ்பண்டை நம்பியோ இல்லை ஒய்ஃபை நம்பியோ இருக்க மாட்டாங்க. இவங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு வேலையில் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க அப்பா அம்மா இவங்களுக்கு ஏதாவது பண்ணுவாங்க. ஸோ எப்படியுமே வந்துட்டு மற்றவங்கள சார்ந்து இருக்கக்கூடிய கேரக்டர் இவங்க கிடையாது. ரொம்பவும் ஒபீடியண்ட்டாக இருப்பாங்க. சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவாங்க. ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த கமிட்மெண்ட்டை முடித்து கொடுக்கலன்னா அவங்களுக்கு தலையே வெடிச்சிரும். ஐயோ சொல்லிட்டோமே, இதை பண்ணிடணுமே, வேலையெல்லாம் இருக்காங்க, ஒரு டெட்லைன் இருக்குது அப்படின்னா அதை முடித்தா தான் இவங்களுக்கு தூக்கமே வரும். வாழ்க்கையிலும் சரி, ஒரு கமிட்மெண்ட் இருக்குன்னா அந்த கமிட்மெண்ட்டை வந்து ஹானர் பண்ணுவாங்க. சொன்ன விஷயத்த பண்ணிடுவாங்க. And they are humble to. ரொம்ப கிரவுண்டடாக, காசு இருக்குது அழகு இருக்குது அப்படின்ற ஒரு பந்தாலாம் இல்லாமல் எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. ஏழை மக்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி பரிதாபப்படுவாங்க. எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவாங்க. And they're they stay grounded. ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இந்த மூடியாக இருக்கிறவங்கெல்லாம் பிடிக்காது. ரொம்ப சேடாக மூடியாக உட்காந்துருக்காங்க அப்படின்னா அவங்கள சியர் பண்ணுவாங்க, அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணுவாங்க. பட் இவங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு சுற்றி ஒரு பத்து பேர் இருந்துக்கிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு அரைச்சி அரட்டை அடிச்சுக்கிட்டு, ஸோ எப்போவுமே ஜாலியான ஒரு மூடில் இருக்கிற ஆளுங்களாக இவங்க இருப்பாங்க. அவங்க மதத்து மேலே ரொம்ப பற்று கொண்டவங்களாக இருப்பாங்க. ஸோ எந்த ஒரு மதமாக இருக்கட்டும் அந்த மதத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. வாழ்க்கையில் ரொம்ப உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்களாக இருப்பாங்க. நான் படித்து ஐஏஎஸ் ஆயே ஆகணும், நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன்னா இதை சாதிச்சே ஆகணும், நான் வாழ்க்கையில் ஒரு சாதனையாளனாக இருக்கணும் அப்படின்றத குறி குறிக்கோளாக வச்சு அதுக்கு ஒர்க் பண்ணுவாங்க. அதை அச்சீவும் பண்ணுவாங்க. They have high standards, higher aims in life. வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள், ஒரு லட்சியம், அதை நோக்கி ஒரு பயணம், எதுவாக இருந்தாலும் பெருசாக பண்ணணும்ப்பா வாழ்க்கையில். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு மூணு டிகிரியாவது முடிச்சிருவாங்க அவங்க. மினிமம் யூஜி பிஜி வந்து படித்து அதுக்கு மேலேயும் படிக்கணும், எதாக இருந்தாலும் பெருசாக பண்ணணும், வாழ்க்கையில் பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இவங்க.
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சகல சௌரியங்களும் இருக்கும். They will have their own vehicles, two wheeler, four wheeler. வீட்டில் வந்துட்டு வேலையாட்கள் இருப்பாங்க எந்நேரமும் இவங்களுக்கு வந்து பணி செய்யறதுக்கு. பெரிய ஆளாக இருந்தாங்கன்னா நிறைய பிஏஸ், பர்சனல் அசிஸ்டண்ட், ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்னதான் இவங்களுக்கு அட்ராக்டிவ் ஃபேஸ் இருந்தாலும் நிறைய பேருக்கு பிம்பிள்ஸ் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மூஞ்சில் வந்துட்டு பிம்பிள்ஸ் இருக்குது, இல்லைன்னா உடம்புல ஒரு சில இடத்துல பிம்பிள்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸாக இருக்கலாம், கவர்மெண்ட்டுக்கு ஒர்க் பண்ணுவாங்க. அதுவும் ஒரு ஹையர் பொசிஷனில், ஹையர் கேடர் ஜாப் இந்த கவர்மெண்ட், ஆடிட்டராக இருப்பாங்க, இல்லைனா அட்வொகேட்ஸ், ஸ்கூல் ஹெட்மாஸ்டர், பிரின்சிபல், அதாவது உயர் பதவி, ஒரு இடத்துல இருக்க உயர் பதவியில் இவங்க போய் உட்கார்றது, அதை வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி இயர்ஸ் அதிலே இருந்து ரிட்டையர் ஆகிறது, இந்த மாதிரியும் இருக்கு இருப்பாங்க தனுசு லக்னக்காரங்க. ஸோ அண்ட் இது வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா there are several houses which indicate career. Tenth house indicates career, fame and reputation. Tenth ஹவுஸில் ராகு இருந்ததுன்னா they may be into I T. So இது வந்து ஒரு ஆங்கிள் தான், லக்னத்தை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஸோ அதனால் பேங்கிங்கில் இருக்கலாம். லக்னம் தனுசு லக்னமாக இருந்தால் அவங்க வந்து பேங்கிங் செக்டாரில் ஒரு பெரிய பதவியில் இருக்கலாம், இல்லைனா வந்து எக்கனாமிக் எக்ஸ்பர்ட்டாக இருக்கலாம். ஸோ இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. High court judge, supreme court judge, so இந்த மாதிரி உயர் பதவிகள் எல்லாத்துலேயுமே இந்த தனுசு லக்னக்காரங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை அப்படின்னு நான் பார்க்கறது என்னென்னா, இவங்க வாழ்க்கை ஃபுல்லாகவே ஏதாவது ஒரு விஷயத்தை டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கும், கடவுளே கதி அப்படின்னு இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு சில பேர் வந்துட்டு எஸ்கேஸ் எஸ்கேபிசம்காக ஆல்கஹால் அடிக்ஸாக இருப்பாங்க. ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்துட்டு இவங்களோட ஈடுபாடு வந்து எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா ஃபேமிலி, அப்பா அம்மா அப்பா அம்மான்னு சொல்லியே இருப்பாங்க, க கல்யாணம் ஆன பிறகும் சரி. ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு இவங்களுக்கு எப்போவுமே வேணும். ஸோ அது வந்து I see it as a negative. So அவ்வளோதாங்க தனுசு லக்னம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.